அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ப. விக்னேஸ்வரி, இணை பேராசிரியர், தமிழ்துறை, நேரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோயம்புத்தூரிலிருந்து. இன்று உலகெங்கும் உலக தந்தையர் தினம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் உலக தந்தையர் தினம் பற்றி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த வாகை தமிழ் சங்க நிறுவனர் மனோஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் வாகை தமிழ் குடும்பத்தை சார்ந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இணையத்தின் வாயிலாக இணைந்துள்ள அனைத்து தமிழ் ஆன்றோர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பெற்றோர், மாதா பிதா குரு என்ற வரிசையில் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் இப்படிங்கிற சொற்களை, ஆழமான சொற்களை நம்ம அனுபவத்தில் கேட்டே வந்திருக்கோம். அதே போல் இந்த உறவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அப்பா அம்மா தான் கடவுள், அதுக்கப்புறம்தான் குரு தெய்வம், குருவிற்கு பின் தான் தெய்வமாக சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் தந்தை அப்படிங்கிறவங்க, அம்மா அப்படிங்கிறவங்க எல்லா வலிகளையும் வேதனைகளையும் சுமந்தாலும் கூட அதை சொல்லிடுவாங்க. ஆனால் அப்பா தான் பட்ட துயரங்களை தன்னுடைய மனசுக்குள்ளேயே புதைச்சி வச்சிருப்பார். அதுபோல் தான் காண முடியாத இந்த உலகத்தில் இருக்கின்ற நல்லதை தன் தோள் மேலே தூக்கி தன்னுடைய குழந்தைகள் பார்க்கணுன்னு ஆசைப்படுற ஒரு அப்பா. எத்தனை கஷ்டமாக இருந்தாலும் அப்பா தனக்கான எதுவுமே செலவு செஞ்சுக்கிறது இல்லை. அந்த விதத்தில் என்ன சோகங்கள் இருந்தாலும் அதை தன்னோடு புதைத்து கொண்டு சிரித்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஒரு ஆத்மா, ஒரு ஜீவன் அப்படின்னா அப்பாக்கள் தாங்க. இந்த சமுதாயத்தில் இந்த அப்பாக்களினுடைய கடமை, பெற்றோர்களின் கடமை என்னன்னு பார்க்கும் பொழுது, இந்த சமுதாயத்திற்கு நம்மளுடைய குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக தருவது, சமுதாயத்தில் நல்ல விஷயங்களை நம்மளுடைய குழந்தைகளை ஈடுபடுத்த செய்வது பெற்றோர்களுடைய தலையாய கடமை. கல்வியிலும் சரி, ஒழுக்கங்களிலும் சரி, அறச்செயல்களிலும் சரி, சமதர்ம சமுதாயம் மலர, அதே சமயத்தில் வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்க வேண்டியது இந்த பெற்றோர்களுடைய கடமை. உயிர் பெறுவதற்குரிய மானிட பிறவி எடுத்ததனுடைய பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரின்பம். ஈன்று புறந்தறுத்தல் தந்தைக்கு கடனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயன் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? அம்மாக்கள் அப்படிங்கும்போது அதில் ஐயன் திருவள்ளுவர் ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடு எதுவுமே சொல்ல.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்ன்னு சொல்லியிருக்கார். ஒரு அம்மா ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கும் போது அவள் படுகின்ற அத்துணை கஷ்டங்களையும் வேதனைகளையும் எப்போது மறக்கிறாள் என்றால், இந்தாங்க உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது, இல்லை ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று அந்த சிசுவினுடைய முகத்தை பார்த்தாலே தன்னுடைய சகல துக்கங்களையும் தான் பட்ட வலி வேதனைகளையும் மறந்து விடுகிறாள். அப்போ ஈன்று புறந்தறுத்தல் தந்தைக்கு கடனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் இவன் தந்தை என்னோற்றான் கொல் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இவன் வந்து என்ன தவம் செய்தானோ அப்படிங்கிற மாதிரி. அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தந்தையினுடைய கடமை ஒரு குழந்தைகளை நல்ல வழியில் வளர்த்து ஆளாக்கி நாட்டுக்கு பயன்படும்படியில் செய்வதே, வழிநடத்தி செல்வதுதான் ஒரு தந்தையினுடைய கடமை. அதே போல் இந்த திருக்குறள்கள் மட்டும் இல்லாமல் நீதி நெறிகள் எல்லாமே தந்தை தாய் பேன் அப்படி அவங்களுடைய தான் உயர்வாக சொல்கிறார்கள். ஒரு மனிதன் இப்போ கல்வி சரி, ஒரு மனிதனுக்கு கல்வி கிடைத்தால் நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்து கொண்டாலே அவன் வந்து தவறான செயல்களில் ஈடுபட மாட்டான். மனிதன் சிகரம் தொட அவனுக்கு அடிப்படை காரணமாக அமைவது கல்வியும் ஒழுக்கம் தான். குடும்பத்திலும் சரி வெளி இடங்களில் செய்யும் நம்மளை உயர்த்தும் ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தான். இதை உணர்ந்த ஜாம்பவான்கள் என்னெல்லாம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதையெல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டியது தாய் தந்தையருடைய கடமை. அதனால் இதெல்லாம் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இளமையில் கல், இளமையில் கல், முதுமையில் மண் அப்படிங்கிறதா. இளமையில் படிக்கவில்லை என்றால் முதுமையில நம்மளுடைய தலையில நம்மளே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல அப்படின்னு சொல்லிட்டு கல்வியினுடைய அவசியத்தை இந்த நூற்பாக்கள் எல்லாம் உணர்த்துகிறது. அது மட்டும் இல்லாமல் நாலடியார்ல அழகா அற்புதமா சொல்லியிருப்பாங்க. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்துள் நல்லாமியாம் எனும் நடுவு நிலைமையால் கல்விக்கு அழகே அழகு. ஒரு மனுஷனுக்கு அழகுங்கிறது எதுல வருதுன்னா கல்வியினால் மட்டும்தான் வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏராளமான செல்வத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு தருவதில் சீரான கல்வி மட்டும்தான் முக்கியம். ஏன்னா என்னுடைய சொத்தை நான் வாங்கின MA, MPhil, BEd, PhD அப்படிங்கிற பட்டத்தை என்னுடைய பையனுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் என்னுடைய சொத்துக்களை கொடுக்க முடியும், ஆனால் கல்வி மட்டும் சொத்தாக கொடுக்க முடியாது, பெறவும் முடியாது. கொடுக்க கொடுக்க குறையாத அளவற்ற செல்வம் கல்வி. அந்த கல்வியை பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு அவசியம் கொடுக்க வேண்டும். அரும்பரிசு ஆயிரம் கொடுத்தாலும் பிள்ளைக்கு பெரும்பரிசு கல்வி என்ற வரிகள் உணர்த்துகிறது. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னர்க்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற வரிகள் வந்து நம்மளுக்கு கல்வியினுடைய அவசியத்தையும், மூச்சு காற்றாய் மாணவர்கள் இதெல்லாம் சுவாசிக்கணும், கல்வி நல்லா படிக்கணுங்கிறத அப்பவே சொல்லியிருக்காங்க. கல்வி ஏழைகளுக்கு செல்வமாகவும், பணக்காரர்களுக்கு அணிகலனாகவும், வீட்டிற்கு விளக்காகவும், நாட்டிற்கு நன்மை உண்டாக்கும் சொத்தாகவும் இருக்கிறது. அத்தகைய அணையா விளக்கை ஒவ்வொரு மாணவருடைய மனதிலும் ஏற்றி வைப்பது ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கடமை. அதே சமயத்தில் அறியாமை இருளை விரட்டி அடிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.